ஏழு ஆண்டு காலம் தவம் புரிஞ்சு புரிஞ்சதுனால ஏழு வீரனுடைய அம்சமும் ஒன்று இணைந்த ஒரே வீரனாக ஒரு வீர குழந்தையை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து சுந்து வீரன், சந்தி வீரன், ஆகாச வீரன், உச்சி வீரன், உரிமை வீரன், ஏம வீரன், காம வீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு வீரனுடைய அம்சமும் ஒன்று இணைந்து ஒரு ஆண் வாரிசு குழந்தை காசிராஜனுக்கும் செண்பகவல்லி தாயாருக்கும் பிறக்குது. இதை பிறந்த உடனே ஜாதகம் பார்ப்போம் இல்லையா, அது போல் ஜாதகம் பார்க்கும்போது சுவாமி வந்து கொடி சுற்றி பிறந்திருக்கு குழந்தை, அது குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் கணிச்சாங்க. அந்த ஜாதகம் கணிக்கும் போது கிரக நிலைகள் எல்லாமே சரியில்லாமல் இருக்குது, அதனால நாடும் நாட்டு மக்களும் நன்றாக இருக்கணும், நல்லா இருக்கும், வாழணும், செல்வ செழிப்போட வாழணும்னாக்கா இந்த குழந்தைய தியாகம் செய்யணும், அதனால குழந்தைய வந்து உயிர் சேதம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற பெ பெரம்பலூர் பக்கத்தில் கோனேரிப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து அடர்ந்த காட்டில் வந்து வீரி மரம் அப்படின்னு ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு நாகப்புத்து இருந்தது. அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த சுவாமியை வணங்கி நீ தான் காவலாக இருந்து பார்த்துக்கணுன்னு அந்த காவலாளிகளாம் சுவாமி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.